16th annual Edison அவார்டில் இருக்கும் best social justice drama Are You Okay Baby படத்திற்கு கிடைச்சிருக்கு. இந்த விருதை வாங்க abhirami அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். நிறைய அழகான படங்கள் நீங்கள் வந்து தமிழில் பண்ணியிருக்கீங்க. விருமாண்டி, வானவில், நிறைய சூப்பர் ஹிட் படங்கள் இருக்குது. அண்ட் இப்போ are you okay baby ஒரு அழகான ஒரு மெசேஜ் சொல்கிற படம், சூப்பராக பண்ணியிருந்தீங்க. ஒரு வளர்ப்பு தாய்க்கும் ஒரு குழந்தை பெற்ற தாய்க்கும் நடக்கிற போராட்டம், அந்த எமோஷன்ஸ் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பீங்க நீங்கள். அந்த குழந்தைக்காக போராடுற விஷயங்கள் வந்து எங்களுக்கு படத்தை பார்க்கும்போது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஸோ abhirami அவர்களை நாங்கள் நிறைய படங்கள் தொடர்ந்து பார்க்க ஆசைப்படுறோம். இந்த மொமெண்ட் நீங்கள் விருது வாங்க வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது ஆக்சுவலி என்னோட தமிழ் கரியர்ல கிடைக்கிற முதல் விருது.
என்ன சொல்கிறீங்க? அப்போ விருமாண்டியில் எப்படி மிஸ் பண்ணீங்க?
ஆமா. அது எனக்கும் தெரியல.
எவ்வளோ அழகான படங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்போ நாங்கள் ரொம்ப ஹாப்பி, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஸோ இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விருது. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு படத்துக்கு கிடைக்கிறதுனால அது எனக்கு இன்னமும் ஸ்பெஷல். Because அந்த படத்துல சொல்லக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம், பேச வேண்டிய விஷயம். அது ரொம்ப அழகாக அந்த படத்தில் எடுத்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஒரு வளர்ப்பு தாயோட ஒரு கேரக்டர் எனக்கு கிடச்சி அது எனக்கு பண்ண முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குங்கிறது தெரியறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
கண்டிப்பாக அந்த கிளைமேக்ஸில் வந்து நீங்கள் விட்டு கொடுக்குற சீன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் கண்டிப்பாக வந்து ஒரு பெண்களுக்கு அழகான படங்கள் எடுக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க கதை சொல்லும்போது உங்களை ஃபஸ்ட்டு அப்படியே கனெக்ட் பண்ண விஷயம் என்ன? அந்த படம் கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற காரணம் என்ன?
அந்த அடாப்ஷனுங்கிற டாபிக் தான்.
ஓகே,
ஏன்னா I am also an adoptive mother.
Oh okay,
So அதனால் அடாப்ஷனுங்கிறது எனக்கு என்னோட 13வது வயசுலேருந்தே நான் பண்ணணுங்கிற ஒரு ஆசை என் மனசுக்குள்ளேயே இருந்தது. ஸோ அதனால அந்த ஒரு டாபிக் வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப க்ளோஸ் டு my ஹார்ட்டுங்கிறது. அண்ட் அந்த கதையுமே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வளர்ப்பு தாய்க்கும் பெற்ற தாய்க்குமான உள்ள ஒரு போராட்டம். நம்ம புராணங்களில் பார்த்தாலுமே கிருஷ்ணனுக்கு யார் அம்மான்னு கேட்டாங்கன்னா யசோதா சொல்லுவீங்களா இல்லை தேவகி சொல்லுவீங்களா? ரெண்டு பேருமே அம்மா தான், பிரித்து பார்க்க முடியாது.
கண்டிப்பாக பிரித்து பார்க்க முடியாது.
ஸோ அந்த டைகாட்டமி வந்து நம்ம புராணங்கள்லேயே இருக்குது. அது இன்றைக்குமே அதை பிரித்து பார்க்காம இருக்கிறத வந்து பேசக்கூடிய ரொம்ப அழகாக பேசக்கூடிய ஒரு படம். அதுதான் என்ன இதுக்குள்ள இந்த படத்துக்கு அட்ராக்ட் பண்ணிச்சு.
நீங்கள் ரொம்ப சின்ன வயசில் நடிக்க வந்துட்டீங்க. அண்ட் நடிக்கும்போது நீங்கள் அழகாக நடிப்பீங்க, நல்லா தமிழ் பேசுவீங்க. Even you from Kerala, but Tamil ரொம்ப அழகாக ஸ்பஷ்டமாக உச்சரிப்பீங்க அண்ட் அழகாக பாடுவீங்க. ஸோ abhirami அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் டெஃபினட்டாக ரொம்ப மிஸ் பண்ணோம். நீங்கள் நிறைய படங்கள் பண்ணலங்கிறத நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். தொடர்ந்து நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும்.
பரவாயில்ல, நான் இப்போ நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே,
இந்த வருஷம் எனக்கு ஒரு அட்லீஸ்ட் 5 ரிலீசஸ் ஆகுது வரிசையாக காத்துக்கிட்டு இருக்கு.
நாங்கள் 10 ரிலீஸ் ஆசைப்படுறோம், கண்டிப்பாக நடக்கட்டும். அண்ட் அதே மாதிரி நிறைய வெப் சீரிஸும் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம்
மீன் நிறைய வெப் சீரிஸ் பண்ணுறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் Zee5ல கூட வெப் சீரிஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க ஃபிலிம் அண்ட் வெப் சீரிஸ்? ஏன்னா இன்றைக்கி வந்து தியேட்டருக்கு மக்கள் வரதை விட டிவியில எல்லாமே கதியாயிட்டாங்க. ஓடிடி தான் இன்றைக்கி காலம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஓடிடிலையும் மக்களை ஈஸியாக வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ரீச் பண்ண முடியும். தியேட்டர்னா சில ஃபியூ ஆடியன்ஸ் வருவாங்க, பட் ஓடிடினா எல்லோரும் ரீச் பண்ண முடியும். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அது ரொம்ப நல்ல ஒரு ஸ்பேஸ்ன்னு நினைக்கிறேன். க்ரியேட்டிவ்லி பார்க்குறதா இருந்தால் ஒரு 8 எபிசோடு இல்லை ஒரு 10 எபிசோடில் ஒரு கேரக்டருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பேன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2.5 மணி நேரத்தில் ஒரு கேரக்டருக்கு எவ்வளோ தான் நம்ம டைம் செலவழிக்க முடியும் இல்லையா? அதை விட ஒரு you're talking about 5 hours, 6 hours of கான்டென்ட்டில் ஒரு கேரக்டர் இன்னும் நல்லா நம்ம அனலைஸ் பண்ணி இன்னும் நம்ம டீப்பாக போக முடியும். So as an artist, as a performer, அது எனக்கு ஒரு அட்வான்டேஜ். அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆடியன்ஸோட லிவிங் ரூமில் போய் நம்மளால் உட்கார முடியுது. இப்போ நான் வெப் சீரிஸ் பண்ணுறதாகட்டும் இல்லை டிவி ஷோ, நான் ஒரு மியூசிக் ஷோவில் ஜட்ஜாக வேற பண்ணுறேன். ஸோ அதில் கிடைக்கக்கூடிய ரீச், ஆடியன்ஸ் கிட்ட இருக்கிற டிரெக்ட் கான்டாக்ட், அது வந்து சினிமாக்கு இன்னமும் நம்ம திரையில பார்க்கும்போது நம்ம லார்ஜர் தன் லைஃபாக தான் எப்போவுமே பார்க்குறோம். பட் நம்ம டிவியில் பார்க்கும்போது நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்களா நம்ம மாறிடுறோம்.
கண்டிப்பாக.
So I think that's the advantage of சின்ன திரைன்னு சொல்லலாம்.
சூப்பர். சில ஆண்டுகளுக்கு முன்ன உங்களை இன்டர்வியூ பண்ணும்போது எங்களுக்காக நீங்கள் இன்டர்வியூவில் உன்னை விட பாட்டு பாடுங்க, ஸ்ரேயா கோஷல் பாடின பாட்டு, நீங்கள் நடித்த பாட்டு பாடுங்க, 2 லைன் பாடுங்களேன் அழகான உங்கள் குரலை.
ஐயோ, அந்த பாட்டை நான் நிறைய பாடிட்டேன்.
சரி, பிடிச்ச பாட்டு வேறு ஏதாவது பாடுங்க, வேறு ஏதாவது பாட்டு ஏதாவது 2 லைன். ஏன்னா ஒரு அற்புதமான நடிகை, அழகான பாடகி, 2 லைன் பாடுங்களேன்.
சரி, இப்போ எனக்கு விருது கிடைச்ச அந்த படத்துல இருந்தே ஒரு பாட்டு பாடுறேன்.
Are you okay baby படத்துலேருந்து பாடுங்களேன்
ஐயோ ஓகே பேபிலேருந்தே ரொம்ப அழகா இளையராஜா சார் வந்து இசையமைச்சு அவரே வரிகள் எழுதியிருக்காரு இதுக்கு.
ப்ளீஸ் பாடுங்க.
ஸோ அன்னை தந்தை ஆக்குவது யார் பிள்ளை அன்றோ, இல்லை என்றால் பெற்றோர் பிறப்பு மண்ணில் நன்றோ.